அன்னவயல் புதுவையாண்டாளரங்கற்குப் பன்னு திருப்பாவை பல்வதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழையைந்துமைந்து மரியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. சூடிக் கொடுத்த நாச்சியார் ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையிலே ஒவ்வொரு பாசுரத்திலேயும் ஒவ்வொரு சாஸ்திரார்த்தம் காட்டப்பட்டு வருகின்றன. முக்கியமாக எம்பெருமானை நாம் அடையும் பொழுது அடியவர்களை முன்னிட்டு கொண்டே அடைய வேண்டும் என்கிற உயர்ந்த அர்த்தம் 6வது பாசுரம் முதல் 15வது பாசுரம் வரை காட்டப்பட்டு வருகின்றது. அந்த கிரமத்திலே இன்றைய பாசுரத்திலே ஒரு கோபிகை, நல்ல ஞானம் படைத்த ஒரு கோபிகையை போதரி கண்ணினாய் என்று தன்னுடைய கண்ணழகை இட்டு வர்ணித்து எழுப்புகிறார்கள். நேற்றைய பாசுரத்திலே திருவாய்ப்பாடியிலே இந்த நோன்பு நடந்தாலும் ஒரு சில பெண்கள் அங்கே என்ன சொல்லிவிட்டார்கள் என்னால், சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செத்த மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் என்று ராமனுடைய வைபவத்தை ரொம்ப அழகாக பேசிவிட்டார்கள். சிலருக்கு இதனால் கோபம் ஏற்பட்டு விட்டது. திருவாய்ப்பாடியிலே வந்து நீங்கள் எப்படி ராமனுடைய பெயரை சொல்லலாம், இது கண்ணனுக்கென்றே ஏற்பட்டிருக்கின்ற ஒரு பூமி. அயோத்தியிலே போய் கண்ணனுக்கு கோயில் உண்டா? இல்லை கண்ணனுடைய பெயரை அங்கே சொல்ல முடியுமா? இங்கே வந்து நீங்கள் எப்படி ராமனுடைய பெயரை சொல்லலாம் என்று ஒரு சரச கோலாகலமாக அங்கே நடக்கிறது. உடனே ஊர் பெரியவர்களெல்லாம் வந்தார்களாம். வந்து இது என்னம்மா, இது தேவையில்லாத ஒரு சண்டை, ராமன் யாரு கண்ணன் யாரு, இருவரும் ஒருவர் தானே. ராமன் அவன்தான் முன் அவதாரத்திலே ராமன், இந்த அவதாரத்திலே கண்ணனாக இங்கே அவதரித்திருக்கிறான், இது பெரிய வித்தியாசம் படுத்தி நாம் பார்க்க வேண்டாம் என்று பெரியவர்கள் சொன்னார்கள். இருந்தாலும் அவர்கள் இந்த ராமனுடைய அந்த கண்ணனுடைய கோஷ்டியில் இருப்பவர்கள் எப்படியா இருந்தாலும் நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம், இனிமேல் நீங்கள் தனியாக ராமனுடைய பெயரை யார் யாரெல்லாம் சொல்கிறீர்களோ நீங்கள் தனியாக வாருங்கள், கண்ணனுடைய பெயரை யார் யார் சொல்கிறோமோ நாங்கள் எல்லாம் தனியாக வருகிறோம், நீங்கள் ராமனுடைய சரித்திரத்தை பாடிக்கொண்டு வாருங்கள், நாங்கள் கண்ணனுடைய சரித்திரத்தை பாடிக்கொண்டு வருகிறோம் என அப்படி ஒரு வேடிக்கையாக ஒரு கோஷ்டி மோதல் ஏற்பட்டு விட்டது. இந்த கண்ணனுடைய கோஷ்டி முன்னாடி செல்கிறார்கள், ராமனுடைய கோஷ்டி பின்னால் வருகிறார்கள். இருவரும் அவரவர்கள் விருப்பமான அந்த தெய்வத்தினுடைய சரித்திரத்தை பாடிக்கொண்டே இந்த பாசுரம் செல்கிறது என்ன அழகான ஒரு விஷயம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவைக்களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழமுறங்கித்து புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்து கலந்தேலோரெம்பாவாய். இரண்டு கோஷ்டிகளும் அவரவர்களுடைய அந்த விருப்பமான தேவதையினுடைய சரித்திரத்தை பாடிக்கொண்டு செல்கிறார்கள். முதலிலே கிருஷ்ண கோஷ்டி, கண்ணனுடைய கோஷ்டி, அவர்கள் எந்த சரித்திரத்தை பாடிக்கொண்டு செல்கிறார்கள்? புள்ளின்வாய் கீண்டானை, பகாசுரவதம், கம்சனாலே ஏவப்பட்ட பகாசுரன் என்னும் கொக்கு வடிவிலே வந்த ஒரு அசுரன். அவன் என்ன பண்ணுகிறான்? கண்ணனை முடித்து விட வேண்டும் என்று வருகிறான். அப்படி வந்த அந்த பகாசுரன் கண்ணனை விழுங்கியும் விடுகிறான். விழுங்கின உடனே உள்ளே அந்த எரிச்சல், அந்த சூடு தாங்காமல் உமிழ்ந்து விடுகிறான் கண்ணனை. உடனே கண்ணன் பார்த்தான், ஒரு சிறிய வாழையிலையை கிழிப்பது போல் அந்த பகாசுரனுடைய வாயை அப்படியே கிழித்து விட்டான். பல பல திருக்கோயில்களிலே இந்த பகாசுர வதம் என்கிற திருக்கோலத்தை நாம் சேவித்திருப்போம். ரொம்ப சின்ன ஒரு சரித்திரம். சாதாரணமாக ஒரு கொக்கு வடிவிலே ஒருத்தன் வந்தான், அவனை கண்ணன் கொன்று விட்டான் என்று சாதாரண ஒரு சரித்திரத்தை இவர்கள் பாடிக்கொண்டு முன்னாலே இருக்கக்கூடிய கிருஷ்ண கோஷ்டி பாடிக்கொண்டு போகிறார்கள். பின்னாலே இருக்கக்கூடிய ராமகோஷ்டி அவர்கள் பெரிய சரித்திரத்தை பாடுகிறார்கள். என்ன சொல்றா? பொல்லாவரக்கனை கிள்ளிக் களைந்தானை, அரக்கர்களிலேயே மிகவும் பொல்லாதவனான ராவணன், அவனை கொன்றவன், அவனை கிள்ளி களைந்தவன் என்ன பெரிய சரித்திரத்தை. ராமாவதாரமே சகிதேவைர் உதீர்ணஸ்ய ராவணஸ்ய வதார்த்திபிகி என்று ராவணனுடைய வதத்துக்காகத்தான் ராமாவதாரமே நடந்தது என்று சொல்கிறோமே. அப்படி அந்த ராமாவதாரத்தினுடைய முக்கியமான சரித்திரத்தை இவர்கள் பாடுகிறார்கள். ஆனால் கிருஷ்ணகோட்டி ஏனோ தெரியவில்லை, சின்ன சரித்திரம். கிருஷ்ணாவதாரத்திலே பெரிய சரித்திரத்தை பாட வேண்டுமென்னால் அவர்கள் எந்த சரித்திரத்தை எல்லாம் பாடியிருக்கலாம். பாரத போர் நடத்தினது, மாதவத்தோன் புத்திரன் போய் மறிகடல்வாய் மாண்டானை ஓதுவித்த தக்கணையா உருவுருவே கொடுத்தானூர் என்று அவன் இறந்து போன சாந்தீபினுடைய பிள்ளையை மீட்டது. இல்லையென்னால் அங்கே அந்த ஒரு ஏழை பிராமணனுக்கு 4 குழந்தைகள் இறந்து விட்டார்கள், காணாமல் போய்விட்டார்கள், அவர்களை மீட்டு கொண்டு வந்தது, என்ன இரவை பகலாக்கினது, என்ன இப்படி பல பல பெரிய சரித்திரங்கள் இருக்க சின்ன சரித்திரத்தை சொல்கிறார்களே, ஆனால் ராமகோட்டி பெரிய சரித்திரத்தை சொல்லிவிட்டார்களே, இவர்களும் தொடங்கும் பொழுதே பெரிய சரித்திரத்தை சொல்லிவிருக்கலாமே என்று சந்தேகம் எழும். ஆனால் அழகான வியாக்கியாதாக்கள் அழகான சமாதானத்தை அருளியுள்ளார்கள். எம்பெருமானுடைய சரித்திரங்களிலே நம்முடைய ஒரு சக்தி ஞானத்தை இட்டு இது பெரிய சரித்திரம் இது சிறிய சரித்திரம் என்றெல்லாம் நாம் பார்க்கக்கூடாது. எம்பெருமான் எது பண்ணினாலும் எந்த சரித்திரம் அவன் செய்தாலும் அந்த சரித்திரம் பண்ணுவதனாலே, அந்த காரியம் பண்ணுவதனாலே எம்பெருமானுக்கு ஒரு பெருமை அன்று, எம்பெருமான் பண்ணினதாலே அந்த காரியத்துக்கு ஒரு பெருமை. நம்மாழ்வார் ரொம்ப அற்புதமாக இதை தெரிவிக்கிறார். அது இது உது என்னடாவனவல்ல என்னை உன் செய்கை நைவிக்கும். அது என்னால் ரொம்ப பெரிய சரித்திரம், இது என்னால் ரொம்ப சின்ன இந்த பகாசுரவதம் போன்ற சரித்திரங்கள், உது என்னால் நடுத்தரமான இரண்டுக்கும் நடுவிலே இருக்கக்கூடிய சரித்திரங்கள். என்ன இப்படிப்பட்ட பெரிய சரித்திரம் சின்ன சரித்திரம் என்று இதனால் நான் மயங்குவதில்லை. நீ பண்ணுகிறாய் என்பதனாலே தான் என்னை உருக்குகின்றது இந்த சரித்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது எம்பெருமான் பண்ணுவதனாலே இந்த காரியங்களுக்கு பெருமை என்று நமக்கு தெரிகிறது. அதனால் எம்பெருமான் எந்த சரித்திரத்தை பண்ணினாலும் அது பெரிய சரித்திரமோ சிறிய சரித்திரமோ அது பெருமைப்பட நாம் சொல்ல வேண்டிய விஷயம்தான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இங்கே சொன்னது பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தானை, ராவணனை கிள்ளி களைந்து விட்டார். ஒரு புஷ்பத்திலே, ஒரு செடியிலே ஒரு புஷ்பத்திலே ஒரு சின்ன புழு இருக்கிறது என்னால் அதை கிள்ளுவதற்கு, அந்த இலையிலே ஒரு புழு இருக்கிறது என்னால் அந்த இலையை கிள்ளி போடுவதற்கு நமக்கு என்ன சிரமம் ஏற்பட போகிறது? சும்மா அப்படி கிள்ளி போட வேண்டியதுதான். அப்படி ராவணனை கிள்ளி களைந்தானை என்று இவர்கள் சொன்னார்கள். ஆனால் ஒரு சந்தேகம், ராமாயணத்தை பார்க்கும் பொழுது அப்படி ஒன்றும் ராவணனை கிள்ளி களைந்து விட்டதாக தெரியவில்லை. நிறைய யுத்தம் நடக்கிறது. ஒரு நாள் ராமன் ஜெயிக்கிறான், ஒரு நாள் ராவணன் அவன் ஜெயிக்கிற மாதிரி வருகிறான், ஒரு நாள் ராமன் மயங்கி விழுகிறான். உடனே அத்தியமே பஷ்ய அப்படின்னு அவர் என்ன பண்றார்? அத்திய ராமஸ்ய ராமத்துவம் பஷ்யந்து ஹரியூதபாஹா, இன்னைக்கு பாரு நான் ராமன் யாருன்னு காட்டுறேன்னு எழுந்து வந்து வருகிறார். மறுபடியும் மோதுகிறார்கள். ராமராவணையோர் யுத்தம், ராமராவணையோர் இவர்னு ரெண்டு பேரும் சமமாக சண்டை போட்டார்கள் என்றுதான் ராமாயணத்திலே பார்க்கிறோம். ஆனால் இவள் என்ன சொல்கிறார் ஆண்டாள்? பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தானை. என்னமோ சாதாரணமாக அவர் ராவணனை கொன்று விட்டார் போலே சொல்கிறாளே என்னால் அதற்கு என்ன சமாதானம்? ராமாயணத்திலே ராமன் அப்படி கட்டப்பட்டா போலே தன்னை காட்டிக்கொண்டது எதற்கு என்னால், எதற்கு? ஒருவேளை இப்படியெல்லாம் காட்டினால் ராவணன் திருந்தி வருகிறானா? 2 நாள் தோத்து கொடுத்தால் ஓ சரி நான் வருகிறேன் என்று வருகிறானா என்று பார்ப்பதற்காகத்தானே தவிர ராவணனை கொல்வதிலே ராமனுக்கு கடைசி நாள் விட்ட அம்பை முதல் நாளிலே விடறது ராமனுக்கு ரொம்ப நேரம் பிடித்திருக்காது. ஆனால் எல்லாம் பண்ணினது அவன் திருந்தி வருகிறானா என்று பார்ப்பதற்காகத்தானே தவிர ராமனுடைய பராக்கிரமத்திற்கு முன்னால் ராவணன் ஒன்றுமே இல்லை என்று நாம் அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ புள்ளின்வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய், இன்னும் இவனுடைய இந்த ராமனுடையவும் கண்ணவனுடையவும் கீர்த்திமைகள் அவனுடைய பெருமைகள் எல்லாம் நாம் பாடிக்கொண்டு போய் நாம் எல்லாரும் என்ன செய்து விட்டார்கள்? பிள்ளைகள் எல்லாரும் பாவைக்களம் புக்கார். பாவைக்களம் என்னால் போர் புரியக்கூடிய இடம், போர்க்களம் என்று சொல்கிறோமே, அதுபோல பாவை நோன்பு நோற்கக்கூடிய இடம் அது பாவைக்களம். ராமனுடைய பெருமைகளையும் கண்ணனுடைய பெருமைகளையெல்லாம் பாடிக்கொண்டு போய் பிள்ளைகள் நம்முடைய பருவத்தில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் எல்லோரும் பாவைக்களத்திற்கு சென்று விட்டார்கள். நீ எழுந்திருந்து வந்து சேர வேண்டும் என்று எழுப்புகிறார்கள். உடனே உள்ளே இருப்பவள் பதில் சொல்கிறாள். என்ன பதில் என்னால், அம்மா நாளை காலையிலே பொழுது விடிந்த பிற்பாடு நாம் நோன்பு நோக்கலாம் என்பதுதான் நேற்றைய தினம் பேச்சு. ஆனால் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம் புக்கார், எல்லாரும் போய்விட்டார்கள் என்று சொல்கிறீர்கள். அவர்களெல்லாம் அறியாத பிள்ளைகளா ஆகையாலே பொழுது விடிந்தது என்று தெரியாமல் இன்னும் இருட்டாயிருக்கும் பொழுதே அவர்கள் சென்று விட்டார்கள். உண்மையாக பொழுது விடியவில்லை. நீங்களெல்லாம் போங்கள், நான் பொழுது விடிந்த பிற்பாடு வருகிறேன் என்று சொன்னாள். உடனே பொழுது விடிந்ததற்கு அடையாளம் வெளியிலே இருப்பவர்கள் கூறுகிறார்கள். என்ன அடையாளம்? ஏற்கனவே முதல் 3 பாசுரங்களிலே அடையாளம் சொன்னார்கள், பிற்பாடு அடையாளம் சொல்லவில்லை. இப்போ மறுபடியும் அடையாளம். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கித்து சுக்ரோதயம் ஆகிவிட்டது. நம்ம சூரியோதயம்னு கார்த்தால் 6 மணிக்கு பார்க்கிறோம். அதற்கு முன்னால் அருணோதயம், அதற்கு முன்னால் சுக்ரோதயம். இப்படிதான் இந்த சூரியோதயம் நடக்கிறது. சுக்ரோதயம் ஆகிவிட்டது. யாழம் உறங்கித்து குரு அஸ்தமித்து விட்டான். குரு அஸ்தமிக்க வேண்டும், சுக்கிரன் உதிக்க வேண்டும், பிற்பாடு அருணன் உதிக்க வேண்டும், பிற்பாடு சூரியோதயம். இதுதான் கிரமம். வெள்ளி எழுந்தது, யாழம் உறங்கித்து என்று சொன்னார்கள். உள்ளே இருப்பவள் பதில் சொல்கிறாள். என்ன சொல்றா? மா, நீங்கள் எல்லாம் கார்த்தாலிருந்து ராத்திரியிலிருந்து எப்போ பொழுது விடிய போகிறதுன்னு வானத்தையே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பார்க்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாம் உங்களுக்கு வெள்ளியும் வியாழமுமாக தெரிகிறதே தவிர உண்மையாக பொழுது விடியவில்லை. வேறொரு அடையாளம் சொல்லுங்கள். வெளியிலே ஒரு அடையாளம் சொல்கிறார்கள். புள்ளும் சிலம்பினகான், பறவைகள் இரை தேட புறப்பட்டு விட்டன.
முதல்லயே இதை ஆரம்பிக்கும் பொழுது புள்ளும் சிலம்பினகான் அப்படின்னு சொன்னாலே மறுபடியும் அதே அடையாளத்தை சொல்கிறாளேன்னா, அது காலங்கார்த்தால எழுந்திருக்கும் பொழுது அந்த பறவைகள் ஓசை எழுப்பக்கூடிய ஒரு சமயம் அது. இது பறவைகள் இரை தேட புறப்படுகின்ற சமயம். புள்ளும் சிலம்பினகான் என்ன சொன்னா, ஆனால் அவள் பதில் சொல்லவில்லை. போதரி கண்ணினாய், அம்மா நீ பதில் சொல்ல மாட்டேன் என்கிறாய், அதற்கு என்ன காரணம்? உன்னுடைய கண்ணழகு. உன்னுடைய கண் எப்படிப்பட்ட அழகு! புஷ்பத்தையும் மானையும் போன்ற கண்ணழகை படைத்தவள் நீ. போது அரிக்கண்ணினாய். இந்த கண்ணழகு என்னிடத்திலே இருக்கும் பொழுது கண்ணன் வந்து என்னிடத்திலே தேடி வர வேண்டும், நான் ஏன் கண்ணனை தேடி கொண்டு போக வேண்டும் என்று நீ இருக்கிறாய். ஆனால் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ. நாம் எல்லாரும் என்ன செய்ய வேண்டும்? நேற்று என்ன பேச்சுக்கு பேசிக்கொண்டோம்? காலங்கார்த்தால இந்த யமுனா நதியிலே போய் அந்த குளிருகின்ற வெவ்வலிடுகின்ற குளிரிலே குள்ள குளிர சக்கச்சை வந்து பக்கப்பருத்து என்று சொல்கிறோமே, அதுபோல குள்ள குளிர குடைந்து நீராட வேண்டும். அந்த சூரியன் உதித்து ஜலம் கொஞ்சம் உஷ்ணமாவதற்கு முன்னால் நாம் குளித்து விட வேண்டும். இந்த பெண்கள் நாம் எல்லோரும் நம்முடைய அந்த விரக தாபம் இருக்கிறது, அத்தனை பேரும் சேர்ந்து யமுனா நதியிலே இறங்கினோமானால் நம்முடைய அந்த விரக தாப சூட்டினாலே யமுனா நதி அப்படியே சுவரி போக வேண்டும். அப்படி நாம் குள்ள குளிர குடைந்து நீராட வேண்டும். ஆனால் நீ அப்படி செய்யாமல் நீராடாதே பள்ளி கிடத்தியோ. பாவாய் நீ நன்னாளால். பாவாய் என்னால் அழகான வார்த்தை, பெண்ணை குறிக்கக்கூடிய அழகான வார்த்தை. பாவை என்னால் அந்த கண்ணனையே எல்லாமுமாக பத்தியிருக்கிறவள், கற்புடையவள் என்ன அப்படியெல்லாம் தமிழர்கள் வியாக்கியானம் காட்டுவார்கள். அந்த பாவாய் நீ நன்னாளால், நல்ல நாளில், இந்த நாள் போயிடுத்துனா வருமா மறுபடியும்? இத்தனை நாள் நம்மை கண்ணனோடு சேரக்கூடாது என்று பிரித்து வைத்திருந்தார்கள். ஆனால் இன்னைக்கு சேர்ந்து நீங்கள் எல்லோரும் கண்ணனுடைய திருமாளிகைக்கு போகலாம் என்று இந்த நாளை நம்ம கொண்டாட வேண்டாமா? கொண்டாட வேண்டிய நாளன்று போய் நாம் உறங்கலாமா? ஒரு வைகுண்ட ஏகாதசி என்ன வருகிறது என்னால் அன்னைக்கு உறங்காமல் நாம் கொண்டாட வேண்டும், பெருமாளை போய் சேவிக்க வேண்டும். அன்னைக்கு முழுக்க நாம் தூங்கிவிட்டோமானால் அப்புறம் அந்த நாளை நாம் என்ன, அந்த நாள் நமக்கு பயன்படாமல் போய்விடுமே. அப்போ நல்ல நாள் இது. நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்து, நீ செய்கிறாயே ஒரு கள்ளத்தனமான காரியம், அதை விட்டு எங்களோடு நீ கலக்க வேண்டும். என்ன கள்ளத்தனமான காரியம் என்னால், எம்பெருமானை அனுபவிக்கும் பொழுது அடியவர்களோடு சேர்ந்துதான் அனுபவிக்க வேண்டும். ஆனால் நீ தனியாக இருந்து கொண்டு அனுபவிக்கிறாயே, பெரிய திருட்டுக்கு சமானம். இந்த திருட்டை நீ விட்டுவிட்டு எங்களோடு கலக்க வேண்டும். கள்ளம் தவிர்ந்து கலந்து கலந்தேலோரெம்பாவாய் என்று இவளை எழுப்ப, இந்த கண்ணழகு என்னால் ஞானத்தை குறிக்கிறது. அந்த கண்ணழகு படைத்த ஒரு கோபிகை எழுப்புகிறார்கள். அவளும் வந்து இந்த கோட்டியிலே கலக்கிறாள் என்று இந்த 13வது பாசுரத்திலே அர்த்த விசேஷங்களை எல்லாம் பார்க்கிறோம். இந்த பாசுரத்திலே உணர்த்தப்படுகின்ற திவ்ய தேசம் திருக்குடந்தை ஆராவமுத பெருமாள் என்று எழுந்தருளிருக்கிறாரே, கும்பகோணம் என்று இன்றைக்கு அழைக்கிறோம். அந்த திருக்குடந்தை என்கிற திவ்ய தேசம்தான் இந்த பாசுரத்திலே குறிக்கப்படுகிறது என்று காஞ்சி சுவாமி காட்டி இருக்கிறார். இந்த பள்ளி கிடத்தியோ என்கிற வார்த்தை ரொம்ப அழகாக ஸ்பஷ்டமாக இருக்கிறது. இங்கே எம்பெருமான் சயன திருக்கோலத்திலே இருக்கிறார். ஆறாமுது அடியேனுடலம் நின்பால் அன்பாயே. அந்த எம்பெருமானை பார்த்து திருமழிசையாழ்வார் ஒரு வார்த்தை சொன்னார். பா, நீ என்னப்பா, நான் உன்னோட பேசணும்னு வந்திருக்கிறேன், ஆனால் நீ வந்து இன்னும் உறங்கிக் கொண்டே இருக்கிறாய், எழுந்திருந்து என்னோடு பேச வேண்டாமா? கிடந்தவார் எழுந்திருந்து பேசு என்று அவர் என்ன பண்ணார்? நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஞால மேனமாய், இடந்த மெய் குலுங்கவோ விலங்குமால் வரைச்சுரம், கடந்த கால் பரந்த காவிரி கரை குடந்தையுள் கிடந்தவார் எழுந்திருந்து பேசு. இங்கே நான் வந்திருக்கேன், நீ என்னோட பேச வேண்டாமா என்று அவர் கேட்க, எம்பெருமானும் அப்படி சரி ஆழ்வார் கேட்கிறாரே என்று எழுந்திருந்து பேசுவோம்னு எழுந்திருக்க தொடங்கினார். அப்படி தொடங்கின உடனே ஆழ்வார் என்ன சொன்னார்? ஐயோ, அர்ச்சாவதாரத்தில் நீ இப்படி எல்லாம் பேச வேண்டாம், விட்டுடு அந்த ஆசையை என்ன வாழி கேசனே, அப்படியே இரு அப்படியே இருன்னு அவர் பாதி எழுந்ததும் பாதி உறங்குவதுமாக இருக்கிறார். அதற்கு தான் உத்தான சயனம் என்ன அந்த பள்ளி ஆழ்வார் அவரை பார்த்து இன்னும் நீ பள்ளி கிடத்தியோ என்று ஆழ்வார் கேட்டார் என்று பார்க்கிறோம் சரித்திரம். அதுபோல இங்கே பள்ளி கிடத்தியோ என்கிற வார்த்தை ரொம்ப உயிரான வார்த்தை. இங்கே என்ன பாவாய் நீ நன்னாளால், அந்த நாள் அதை தெரிவித்தார், நல்ல நாள்னு சொன்னார். அவரும் என்ன நம்மாழ்வார் இந்த எம்பெருமானை பாடும் பொழுது அவர் என்ன சொன்னார்? செந்நாள் எந்நாள் அந்நாள் உனதாள் பிடித்தே சலக்கானே. எனக்கு மேலுள்ள காலங்கள் எல்லா நாள்களும் எப்படி செல்ல வேண்டும் என்னால் உனக்கு கைங்கரியம் பண்ணிக்கொண்டே செல்ல வேண்டும், இப்படி நீ அனுகிரகிக்க வேண்டும் என்று சொன்னார். அப்போ இதிலேருந்து என்ன தெரிகிறது என்னால், பகவானுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய நாள் அது நல்ல நாள், அவனை நாம் மறந்த நாள் அது கெட்ட நாள். என்ன இப்போ நல்ல நாள்னு சொன்னால் பகவானோடு சேரப்போகிற நாளை கொண்டாடினார்கள். அங்கேயும் ஆழ்வார் செந்நாள் எந்நாள் அந்நாள் உனதாள் பிடித்தே செலக்கானே, எல்லா நாளையும் மேலுள்ள காலத்தை நல்ல காலமாக ஆக்க வேண்டும் என்று நம்மாழ்வார் பிரார்த்தித்தார். அப்படி அந்த பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் என்ன அந்த வார்த்தைகளை நாம் நோக்கும் பொழுது, நாகத்தனை குடந்தை வெஃகா திருஎவ்வுள் நாகத்தனை அரங்கம் பேரன்பில் நாகத்தனை பார்க்கடல் கிடக்கும் ஆதி நெடுமால் என்று சயன திருக்கோலத்தில் இருக்கக்கூடிய பல திவ்யதேசங்களை பாடினார் திருமழிசை ஆழ்வார் ஒரே பாசுரத்திலே. அதிலே அவர் முதலிலே எடுத்த ஒரு திவ்யதேசம் என்னால் அது நாகத்தனை குடந்தை என்று திருக்குடந்தை என்று பெயர் பெற்றிருக்கக்கூடிய சம்பிரதாயத்திலே திருக்குடந்தை என்று அழைப்போம். ஆறாமுத பெருமாள் அவர் இப்போது கும்பகோணம் என்று இருக்கக்கூடிய திவ்ய தேசம், அந்த திவ்ய தேசம் உணர்த்தப்படுகிறது என்று என் காஞ்சி சுவாமி காட்டியிருக்கிறாள். தொடர்ந்து அர்த்த விசேஷங்களை எல்லாம் அனுபவிப்போம். இணைந்திருங்கள் AstroVed Tamil யூடியூப் சேனலிலே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.